Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கொண்டக்கடலையை பயன்படுத்தி நல்ல மொறு மொறுன்னு வாய்க்கு நல்ல ருசியாக தோசை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலையோட இன்னும் ஒரு ஆரோக்கியமான அரிசியும் பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jose organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்மந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா joseorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் 2-3 நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு கொண்டக்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க. கருப்பு கொண்ட கடலையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சுவை. அடுத்ததாக ஒரு கப் இட்லி அரிசி, நம்ம சாதாரணமாக இட்லி அரிசி பயன்படுத்துவோம்ல அதுதான். அடுத்ததாக அதே கப்பால் ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துக்கோங்க. இதனுடைய விலை ஒரு கிலோ 90 ரூபா அந்த மாதிரி வரும். இந்த அரிசி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அரிசி தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. இந்த அரிசி இல்லைன்னா நீங்கள் இட்லி அரிசி 2 கப்பாக தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. உளுந்து 1/4 கப், கருப்பு உளுந்தும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம் இந்த இடத்துல. வெந்தயம் 1 டீஸ்பூன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4-5 முறை நல்லா அலசிட்டு தண்ணியை கீழே விட்டுருங்க. மறுபடியும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ 8 மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி குறைவான அளவுகளில் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பெரிய மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு தேவைப்பட்ட தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சில பேருக்கு இதில் வந்து காரம் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் அப்படின்னா அரைக்கும் போதே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா அந்த மிளகு காரத்தோட வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு 8 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பார்த்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். 2 நாளைக்கு வரைக்கும் இருக்கும். எப்போவுமே kondakadalai இந்த மாதிரி தானியங்கள் சேர்த்து செய்கிற தோசை மாவுலாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு புளிச்சு போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து 2 நாளைக்கு மேலே வச்சு பயன்படுத்தாதீங்க. இப்போ தோசைக்கல்லில் ஊற்ற வேண்டியதான். நல்ல மெல்லியதாக அழகாக வரும். தாராளமாக நீங்கள் நல்லா மெலுசாக ஊற்றலாம்.
தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் சிவந்த பிறகு திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், மொறு மொறுன்னு கிறிஸ்பியான kondakadalai dosai ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் இது மூணுத்து கூடயுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.